NSTV அன்பர்களுக்கு கனிவான வணக்கத்தை தெரிவித்து, பேங்க்ல இருந்து நேற்று இனிய குரல் உள்ள ஒரு பெண் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் தான் எங்கள் வங்கியின் சிறந்த கஸ்டமர், உங்க அக்கௌண்ட்டை சிறப்பாக மெயின்டைன் பண்ணின்னு வரீங்க, உங்களை சிறப்பு செய்யும் விதமாக 3 லட்சம் ரூபாய் உங்களுக்கு சேங்ஷன் பண்ணியிருக்கிறோம். நாளைக்கு காலையில் நீங்கள் பேங்க்குக்கு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த பணத்தை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஃபோன் கால். நீங்கள் எந்த பேங்க்கு எங்கேருந்து கால் பண்ணுறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு நான் அக்கௌண்ட் வச்சுக்கிற பேங்க்கோடைய பேரையும் என் அக்கௌண்ட் நம்பரையும் என் பேரையும் கரெக்டாக சொன்னாங்க. சந்தோஷத்தில் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நைட்டு ஃபுல்லாக இந்த 3 லட்ச ரூபா கனவு தான். இந்த 3 லட்ச ரூபாய் என்ன பண்ணலாம், அதில் போடலாமா இதில் போடலாமான்னு நைட்டு ஃபுல்லாக ஒரே இந்த கனவு தான். சரி தூங்கலான்னு சொல்லிட்டு ஒரு 5 மணிக்கு அலாரத்தை வச்சுட்டு எந்திரிச்சு அடிச்சு பிடிச்சி குளிச்சு 7 மணிக்கு பஸ்ஸை பிடிச்சி பேங்க் வாசலில் போய் 9 மணிக்கு நின்னேன். அதுக்கப்புறம் 10 மணிக்கு எல்லா பேங்க் ஆஃபீஸரும் வந்து உட்காந்தாங்க. அதுக்கப்புறம் நான் மஞ்சள் பையோட உள்ளே போனேன். உள்ளே போய், ஐயா நேற்று இந்த பேர் உள்ள பெண்மணி எனக்கு கால் பண்ணாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து 3 லட்சம் ரூபாய் சாங்ஷன் ஆகிக்குது அப்படின்னு சொன்னாங்க, வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க. இந்த பாருங்க என்னுடைய பேங்க் புக்கு, ஆதார் கார்டு எல்லாம் இருக்குது, பார்த்துக்கங்க. உடனே அந்த பேங்க் ஆஃபீஸரு என் அக்கௌண்ட் நம்பர் வச்சு அந்த கம்ப்யூட்டர்ல எல்லாத்தையும் சர்ச் பண்ணாரு. சர்ச் பண்ணிட்டு, ஐயா உங்களுக்கு வந்து 3 லட்சம் வந்து சாங்ஷன் ஆகிக்குது, அதை வந்து நாங்கள் பணமாக தர மாட்டோம், லோனாக தான் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. குலுக்கல் முறையில் உங்களுக்கு 3 லட்ச ரூபாய் சேங்ஷன் ஆகிக்குது அப்படின்னு தானே அந்த பெண்மணி சொன்னாங்க. இப்போ என்ன சொல்றீங்க, பர்சனல் லோனாக தான் தருவேன்னு சொல்றீங்க அப்படின்னு நான் அந்த அதிகாரி கிட்ட கேட்டேன். ஐயா நீங்க குலுக்கல் முறையில் தான் சேங்ஷன் ஆகிக்கிறீங்க, 3 லட்ச ரூபாய் பர்சனல் லோனா உங்களுக்கு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சொன்னாரு. நாளைக்கு என்ன பண்றீங்க நீங்க, நான் சொல்ற எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்துன்னு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த 3 லட்ச ரூபாய் பர்சனல் லோனு உங்களுக்கு வந்து நாங்கள் போட்டு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேங்க் அதிகாரி சொன்னார். அதையும் பணமாக தர மாட்டோம், உங்க அக்கௌண்ட்ல தான் கிரெடிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்து என் பங்காளிக்கு ஃபோன் பண்ணி, இன்னைக்கு 3 லட்ச ரூபாய் எனக்கு கிடைக்க போகுது, அதை நான் எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பங்காளி கிட்ட கேட்டேன். உடனே நீ வீட்டில் இரு, நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு அவன் ஃபோனை கட் பண்ணிட்டான். வீட்டுக்கு வந்ததும் பங்காளி உனக்கு யார் 3 லட்ச ரூபா தராங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. உடனே நான் பெருமையா என்ன வங்கியில சிறப்பான கஸ்டமர்னு தேர்ந்தெடுத்து எனக்கு குலுக்கல் முறையில 3 லட்ச ரூபாய் பர்சனல் லோன் தராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொன்னான். சரி இவனுக்கு வாயால சொன்னா புரியாது, சரி பேங்க்குக்கு இட்டு போய் அவனை புரிய வைக்கணும் என்னை வந்து பேங்க்குக்கு கூட்டுன்னு போனான். அந்த பேங்க்ல என்னுடைய பங்காளிக்கு அக்கௌண்ட் இருந்ததுனால என்னை பக்கத்துல உட்கார வச்சுட்டு இந்த மாதிரி எனக்கு வந்து பர்சனல் லோன் வேணும்னு சொல்லிட்டு அந்த பேங்க் அதிகாரி கிட்ட கேட்டான். உடனே அவர் வந்து அவருடைய அக்கௌண்ட் நம்பர்லாம் தட்டி பார்த்துட்டு, ஓ நீங்க தாராளமா 3 லட்ச ரூபாய் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பேங்க் அதிகாரி சொன்னார். பக்கத்துல இருந்து எனக்கு தூக்கி வாரி போட்டு, இப்பதான் நம்மளை வந்து குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து 3 லட்ச ரூபாய் பர்சனல் லோன் தரேன்னு சொன்னாங்க. நேரா வந்து என் பங்காளி கேட்கறான், நேராவே 3 லட்ச ரூபாய் தரேன்றாங்க, நமக்கு என்னன்னா குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. நம்மளை தேர்வு செஞ்சோம், நல்ல கஸ்டமர் அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணாங்க. இவன் ஒண்ணுமே பண்ணல, நேரா வந்து கேட்டான் பர்சனல் லோன் ஓகே ஆயிடுச்சு இவனுக்கு. என்கிட்ட சொன்ன மாதிரி என் பங்காளி கிட்ட இந்த மாதிரி இந்தந்த டாக்குமெண்ட்லாம் எடுத்துன்னு வந்துருங்க, நாளைக்கு உங்களுக்கு வந்து பர்சனல் லோன் சேங்ஷன் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லிட்டாங்க. ரூபாயை கையில தர மாட்டோம், உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்றோம்னு என்கிட்ட சொன்ன மாதிரி அவர்கிட்டயும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என் பங்காளி அந்த பேங்க் அதிகாரி கிட்ட வட்டி எத்தனை பர்சன்ட்னு கேட்டான். 24% சொன்னார்.
எனக்கு அதிர்ச்சி ஆயிடுது. என்னடா நம்மளை குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்தாங்க, நமக்கும் 24%ன்னு சொல்றாங்க, ஒண்ணுமே இல்லை நேரா வந்து கேட்டாங்க, அவங்களுக்கும் 24%ன்னு சொல்றாங்க. எனக்கு அப்படியே ஒரே அதிர்ச்சியா இருந்தது. பங்காளி வெளியில வந்து என் தோல்ல கையை போடுன்னு, பங்காளி உங்ககிட்ட என்னெல்லாம் சொன்னாங்களோ அதே தான் என்கிட்டயும் சொன்னாங்க, பாத்துக்கினியான்னு சொல்லி சொன்னாங்க. ஏ முட்டாப்பையில உனக்கு என்னமா புரியல, ஒருத்தனுக்கு லோன் வேணும்னா பேங்க்குக்கு நேரா வந்து லோன் வாங்கிக்குவான். உனக்கு ஏன் ஃபோன் பண்ணாங்கன்னா நீ கடனே வாங்கல, உன்னை எப்படியாவது அவங்க கடனாளியா ஆக்கணும் அப்படின்ற எண்ணத்திலையும் நோக்கத்திலையும் தான் அவங்க உனக்கு ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு என் பங்காளி சொன்னான். ஒரு அழகான பொண்ணை பேச வச்சு அவங்க லோன் டார்கெட்டை உன் தலையில திணிக்கிறதுக்காக இந்த வேலையை அவங்க வந்து செஞ்சாங்க. லோன் வேணும்னா நீ நேராக போய் வாங்கிங்க, நீங்க அதிர்ஷ்டசாலி, நீங்க வந்து பேங்க்ல அக்கௌண்ட் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னு யாராவது பெண் குரல்ல பேசினாங்கன்னா நீங்க நம்பி போய் அதை வாங்கினீங்கன்னா நாசமா போயிடுவீங்க. இந்த மாதிரி 3 லட்ச ரூபாய் பர்சனல் லோன் வாங்கிட்டு பேங்க்ல கட்டாம பெரிய பெரிய முதலாளிகள்லாம் எஸ்கேப் ஆகிற மாதிரி நீங்க ஆயிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. பேங்க்காரன் காலனாவா இருந்தாலும் உங்ககிட்ட வசூல் பண்ணாத விட மாட்டான். ஞாபகம் வச்சுங்க மக்களே, உஷாரா இருங்க, ஏமாந்துடாதீங்க.